என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா அவ்வளவு எளிதாக யாருக்கும் எந்த வாக்கும் கொடுத்து விடுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை உன்னோடு மட்டும் இந்த தாயானவள் பேச வருவதற்கு காரணம் என்ன? எனக்கு உன்னிடத்தில் மட்டுமே பேசுவதற்கான விஷயங்கள் இருக்கின்றது என்று அர்த்தமா? அல்லது உனக்கும் எனக்கும் இடையில் ஏதேனும் ரகசியங்கள் இருக்கின்றது என்று அர்த்தமா? என் பிள்ளையே, மற்றவர்களை எல்லாம் தேடிச் செல்லாமல் நான் உன்னை மட்டும் தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை உனக்கும் எனக்கும் இடையில் ஏதோ ஒரு ரகசியம் மறைந்து கிடக்கிறது என்ற அர்த்தம்தானே. என் தங்கமே, அதை நான் இன்று உன்னிடத்தில் பேசிவிட வேண்டுமல்லவா? என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னிடம் இந்த பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நொடி மட்டுமே உனக்கு மன நிம்மதியாக இருக்கின்றதல்லவா? மற்ற நேரங்களில் எல்லாம் மனதிற்குள் என்ன என்ன எண்ணங்கள் எல்லாமோ உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாலும் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்க வருகின்ற இந்த 10 நிமிடம் உன்னுடைய மனது அமைதி அடையத்தானே செய்கின்றது. நம் அம்மா எதை சொல்வாள், நம்மிடத்தில் எந்த விஷயத்தை பேசுவாள் என்று உன்னுடைய மனது யோசிக்கத்தானே செய்கின்றது. நமக்கு இன்று ஏதேனும் புதியதொரு விஷயத்தை நம் தாயானவள் சொல்லிவிட மாட்டாளா என்று என் பிள்ளை எதிர்பார்க்கத்தானே செய்கின்றாய். என் தங்கமே, நீ இத்தனை எதிர்பார்ப்புகளையும் உன்னுடைய மனதிற்குள் வைத்து கொண்டுதான் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்க வருகின்றாய். இப்படி நீ என்னுடைய ஆறுதலையும் அரவணைப்பையும் பெரிதாக நினைத்து கொண்டு என்னை தேடி வரும் பொழுது அம்மா உன்னை சாதாரணமாகவெல்லாம் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, நீ என்னை எந்த அளவிற்கு நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நானும் உன்னோடு பேச ஆவலோடு வந்து கொண்டிருக்கின்றேன். அம்மா உன்னை தேடி வருவதற்கும் உன்னோடு பேச நினைப்பதற்குமான மிகவும் முக்கியமான காரணம் இது ஒன்றுதான். நீ என்னை அதிகமாக நினைக்கின்றாய் என்பதுதான் உண்மையாகும். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நான் கொடுத்ததாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் உன் அம்மா எனக்கு சிறு ஆசையும் கூட. என் பிள்ளை சொல்ல வேண்டுமல்லவா, எனக்கு கொடுத்தது என் தாய் என்று. சில விஷயங்கள் உனக்கு இன்று கிடைக்காமல் இருந்தாலும் அதை கூடிய விரைவில் அம்மா உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள். நான் தரும் பொழுது நிச்சயமாக நம் தாய் நம் வாழ்க்கையில் இருந்து நமக்கு நல்லதை கொடு இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையோடு நான் பேச துடிப்பதற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளை இன்றாவது மன நிம்மதியினை பெற்றுவிட வேண்டும் என்றுதான். ஒவ்வொரு இரவிலும் என் குழந்தை ஏதோ விஷயங்களை நினைத்து மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும் என்றேனும் ஒரு நாள் என் குழந்தைக்கு நிம்மதி கிடைத்து விடாதா என்று வேதனைப்படுகின்றாய் அல்லவா? உனக்கான அந்த நிம்மதியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த வராகி என்னுடையது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டே இருக்கலாம், வேதனைகள் உன்னை துரத்தி கொண்டே இருக்கலாம், எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை நீ தாங்கிக் கொண்டே இருக்கலாம். கடைசியில் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுப்பது உன் அம்மா நான் அல்லவா? அதனால் என்ன நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் தீர்வு நம் தாயானவளிடத்தில் இருக்கின்றது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு இந்த ஒரு புரிதல் வாழ்க்கையில் இருந்து விட்டால் போதும் என்றுதான் அம்மா நினைக்கின்றேன். என் குழந்தையே, மனதளவில் உனக்குள் இருக்கின்ற காயங்களை எல்லாம் முதலில் நீ தூக்கி எறிந்துவிடு. உன் மனது உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் மறந்துவிடு. அம்மாவோடு பேசுகின்ற நொடி உனக்கான நொடி என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். நம் தாய் நம்மோடு பேசுகின்ற இந்த நேரத்தை நாம் வேறு எதையும் நினைத்து வீணடித்து விடக்கூடாது என்பதில் மட்டும் என் பிள்ளை நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். என்றுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கானதாக்கி தர வேண்டிய இந்த வராகி உன்னோடு பேசுகின்ற இந்த 10 நிமிடம் அம்மாவினுடைய வாக்கில் உனக்கு தெளிவு கிடைத்துவிட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் உன்னிடத்தில் பேசுகின்றேன். என் தங்கமே, இந்த நேரம் உனக்குள் ஏதோ ஒரு படபடப்பு இருந்தது, இப்பொழுது குறையத் தொடங்கி இருக்கின்றது. உன் தாயினுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உன் மனதில் இருக்கின்ற அந்த தேவையற்ற படபடப்பு உன்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றது. எப்படியானாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே அம்மா சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடுவேன்.
என் தங்கமே, நான் என்றும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தோடு தான் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. என் பிள்ளைக்கு எப்படியும் தெளிவு கிடைத்துவிட வேண்டும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன் முன்னால் தோன்றுகின்றேன். இருந்தாலும் இரவானது வந்தவுடன் என் பிள்ளை என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் ஒரே நேரத்தில் எல்லா பிரச்சனைகளையும் மனதிற்குள் கொண்டு வந்து குவித்து விடுகின்றாய். சரி, இப்பொழுது அம்மா உனக்கு ஒரு தீர்வினை சொல்லவா? நீ நினைக்கலாம், அம்மா என் கஷ்டங்களை பற்றி நான் நினைக்காமல் வேறு யார் நினைப்பார்கள்? இந்த சிந்தனை இல்லை என்றால் எனக்கு எப்படி தீர்வு கிடைக்கும் என்று. நீ எல்லாவற்றையும் போட்டு ஒரே நேரத்தில் குழப்பிக் கொள்வதை விட நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ முதலில் எந்த ஒரு விஷயம் உனக்கு முதலில் குழப்பத்தை கொடுத்ததோ அந்த விஷயத்தை நீ முன் கொண்டு வந்து நிற்க வைக்க வேண்டும். அந்த விஷயத்தில்தான் நீ தெளிவினை பெற வேண்டும். ஏதாவது ஒரு பிரச்சனைதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆரம்ப புள்ளியாக இருக்கும். அந்த பிரச்சனையை முதலில் உன் கையில் எடு. அந்த ஒன்றிற்கு தீர்வு கிடைத்து விட்டால் மற்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு தானாகவே நீங்கிவிடும். எல்லாவற்றையும் போட்டு குழப்புவதற்கு பதிலாக இப்படி மட்டும் ஒரு முறை என் பிள்ளை நீ சிந்தித்து பார். நிச்சயமாக ஏதாவது ஒரு தெளிவான பதிலை நீ பெற்று விடத்தான் செய்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் கிடைக்கவிருப்பது இவை எல்லாமே உன் வராகி என்னுடைய ஆசீர்வாதங்களை பொறுத்தது. நான் உனக்கு அந்த ஆசிகளை வழங்க தயாராக இருக்கின்றேன். நீ உனக்குள் என்னை முதலில் கொண்டு வர வேண்டும். நம் மனதில் அம்மா இருக்கின்றாள். அவள் அங்கே சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்றாள். அதனால் அவள் இருக்கின்ற நெஞ்சத்தில் அதிகமான குழப்பங்கள் இருந்தால் அவள் அங்கிருந்து சென்று விடுவாள் என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்திக் கொள். எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளையும் நான் உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். இரவு நேரத்தை உன்னுடைய உடல் நலத்திற்காக நீ சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வாயானால் அம்மா உன்னோடு நிற்க தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் உன்னுடைய சூழ்நிலையில் இருந்துதான் பேசுகின்றேன். அம்மா என்னிடத்தில் இருந்து பார்த்தால்தான் என் கஷ்டம் உனக்கு தெரியும் என்று சொல்கின்ற பிள்ளைக்காக அம்மா தெளிவுபடுத்துகின்றேன். உன்னை விட உன் நிலை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும்.
என் தங்கமே, இதனால் இந்த வாழ்க்கையை நீ சூழ்ந்திருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து என்னுடைய உதவியின் மூலமாக மீண்டு வருவாய் என்பதை மட்டும் நம்பிவிடு. இந்த வராகி உன்னோடு இருக்கின்றேன். உன் கஷ்டங்களில் நான் நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருந்து அதனை சரி செய்து கொடுக்கின்றேன். கவலைப்படாமல் இருக்கின்ற பிள்ளைக்கு வராகியின் அன்பு முழுமையாக எப்பொழுதும் கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.